7 Seater car ஒரு லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இந்த வண்டி ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். datsun Go ப்ளஸ்ங்க, 7 சீட்டர் காருங்க இது. 2018 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் வண்டி இருக்குங்க. 37,000 கிலோமீட்டர் ரன்னிங் இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது இந்த வண்டி. டயர்ஸ் எல்லாமே ஆவரேஜான கண்டிஷன் இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஏசி வந்துடும், கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டிங்க, 7 சீட்டர். லெதர் சீட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே போட்டிருக்காங்க. datsun Go ப்ளஸ்ங்க. யாராவது Datsun Go Plus 7 seater car தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. நல்லா இருக்குது வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் 3,55,000 ரூபா கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு பேங்க் லோனே 2.75 முடி கிடைக்குங்க. வண்டி பார்க்க வரது மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.